வணக்கம். நிலங்களை அளவீடு செய்வது, அதாவது லேண்ட் சர்வே சம்பந்தமாக ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. சரி வாங்க, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். செய்தி வெளியீடு எண் 44, நாள் பாருங்க 15/3/2024. இந்த மகிழ்ச்சியான செய்தி வெளியீடு சென்னை மாவட்டத்திற்கான செய்தி வெளியீடு. நிலங்களை அளவீடு செய்ய இணைய வழியில் விண்ணப்பிக்கும் புதிய வசதியை பொதுமக்கள் அனைவரும் இச்சேவையை பயன்படுத்தி கொள்ளுமாறு சென்னை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். நில உரிமையாளர்கள் தங்களது நிலங்களை அளவீடு செய்ய சம்பந்தப்பட்ட வட்ட அலுவலகங்களுக்கு நேரில் செல்லாமல் tamilnilam.tn.gov.in/citizen என்ற இணைய வழியில் விண்ணப்பிக்கும் புதிய வசதியை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் 20/11/2023 அன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அடுத்து பாருங்க, முக்கியமாக சென்னை பகுதிக்கு இனிமேல் நில அளவை செய்வதற்கு ஆன்லைன் மூலமாகவே விண்ணப்பம் கொடுக்கலாம், ஆன்லைன் மூலமாகவே கட்டணம் செலுத்தலாம். நில அளவை செய்யப்படும் தேதி மனுதாரருக்கு குறுஞ்செய்தி அல்லது அலைபேசி வாயிலாக தெரிவிக்கப்படும். அடுத்து பாருங்க, நில அளவை லேண்ட் சர்வே செய்யப்பட்ட பின்னர் மனுதாரர் மற்றும் நில அளவர் கையொப்பமிட்ட அறிக்கை வரைபடம் ஆகியவற்றை eservices.tn.gov.in இந்த வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணலாம், பதிவிறக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை மாவட்ட மக்கள் இந்த சேவையை பயன்படுத்திக் கொள்ளுமாறு சென்னை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள்.